என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கென கொண்டு வந்திருப்பது சாதாரண வாக்கு அல்ல. இது ஆறுதல் வார்த்தையும் அல்ல. இது உன் வராகி என்னுடைய தெய்வ வாக்கு. என் பிள்ளையே, சர்வ நிச்சயமாக நாளைய விடியலில் ஒரு ஆண் உன் இல்லத்தில் உனக்காக நடத்தி கொடுக்கக்கூடிய அதிசய மாற்றங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த வராகி ஆறுதலை தருகிறாள் என்று எண்ணி என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? அம்மா, உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உண்மைகளை பற்றியும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை பற்றியும் உன்னிடத்தில் சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். உன்னோடு உன் அம்மா நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டது. எதுவெல்லாமோ இன்று என் பிள்ளையின் மனநிலையை பாதிக்கின்ற அளவிற்கு துன்பங்களை கொடுத்து விட்டது. ஆனால் இனிமேல் என் குழந்தை நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். என் பிள்ளைக்கென பல உதவிகள் நாலாபுறத்திலும் இருந்து சுற்றி சுற்றி வந்து கிடைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், நாளைய விடியலில் ஒரு ஆண் உன் இல்லத்திலோ அல்லது உன்னுடைய வாழ்க்கையிலோ ஒரு மிகப்பெரிய அற்புதத்தையும் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தையும் நடத்தி கொடுக்கப் போகிறார் என்றால் அதை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தவிர்த்து விடக்கூடாது. உனக்கென நான் தருகின்ற எல்லா விஷயங்களுமே இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான உறுதியான விஷயங்களாக இருக்கும். உனக்கான உறுதியான நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் இருந்து உன் முன்னால் உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை இதையெல்லாம் சரியாக நீ ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்கும், உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதனை உண்மையாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ உன் வாழ்க்கையை உனக்கு சாதகமாக மாற்றிவிட வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்டால் ஒருவருக்கு இந்த வாழ்க்கை அவர்கள் கேட்ட நன்மையை கொடுக்காமல் போய்விடுமா? நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை நீ கேட்ட எல்லா வெற்றிகளையும் உனக்கு கொடுக்காமல் போய்விடுமா? நிச்சயமாக என் பிள்ளை உனக்கான நல்ல நேரத்தை ஆரம்பித்து இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற அத்தனை விஷயங்களையும் நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக என்னிடத்தில் இருந்து நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எல்லா இன்னல்களையும் தாண்டி ஒரு வாழ்க்கை உனக்கு இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. எல்லா துன்பங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கான மன நிம்மதியை கொடுத்திருக்கின்றது. எப்பொழுது என்ன நடந்தாலும், எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விஷயத்தை கொடுத்தாலும் அந்த நொடியில் நான் உன்னோடு தான் பயணிக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
யாருக்காகவோ இந்த வாழ்க்கையில் நீ இழந்துவிட்ட விஷயங்கள் ஏராளம். யாருக்காகவோ இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்ததும் ஏராளம். உன்னை நீ தொலைத்து விட்ட பிறகும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல துன்பங்கள் இருந்து கொண்டுதானே இருந்தது. யாராவது உனக்காக எதையாவது செய்ய முன் வந்திருக்கிறார்களா? யாராவது உனக்காக இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்களை உன்னிடத்தில் தந்திருக்கிறார்களா? இதையெல்லாம் தெரிந்து கொண்டு என் பிள்ளைக்கு நம்பிக்கையை நல்லபடியாக கொடுக்கத்தான் உன் அம்மா வந்திருக்கின்றேன். ஒரு ஆண் உன் வாழ்க்கையில் ஒரு அதி அற்புதத்தை நடத்தி கொடுக்க போகிறார். ஒரு ஆண் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டிய விஷயத்தை நல்லபடியாக கொடுக்க போகிறார் என்றால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதை நீ தவிர்த்து விடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதை நீ சர்வ நிச்சயமாக மனதார நல்லபடியாக ஏற்றுக்கொண்டு அம்மாவின் அன்பு என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நம்பிக்கையோடு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டாலே போதும். இனி நடப்பது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நன்மைகளை ஒரு சேர உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து கொண்டு நல்ல திருப்பங்களை எல்லாம் அடைந்து நீ என்ன வேண்டுமோ அதை தெளிவாக பெற்றுக்கொள்ள உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டே இரு. நாளைய விடியல் என்பது என் குழந்தையே தைப்பூசத்தினுடைய விடியல். இந்த விடியலில் என் பிள்ளை நீ வெற்றி பெற நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொண்டு உன்னாலான அத்தனை வெற்றிகளையும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டாலே போதும். நடத்த முடியாத நன்மைகளும் எதிர்பார்க்க முடியாத பல நல்ல விஷயங்களும் என்றும் என்றென்றும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வராகியானவள் உனக்கு தர நினைக்கின்ற வெற்றி எப்பொழுதுமே உன்னுடைய செவி வந்து சேரும் பொழுது நிச்சயமாக தெய்வங்கள் அத்தனையும் உனக்கு உறுதுணையாக இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய மனது ஆசைப்பட்ட அத்தனையும் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எதிர்பாராமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ தெய்வத்தினுடைய அன்பை எல்லாம் பெற்றிருக்கிறாய். இதை நினைக்கும் பொழுதே உன் மனது சந்தோஷப்படுகிறதல்லவா? இதை நினைக்கும் பொழுதே உன் மனது மகிழ்ச்சி அடைகிறதல்லவா? அப்படியானால் என் பிள்ளை எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை நீ பெற்றுக்கொண்டாய் என்பதனை இப்பொழுதாவது உணரத் தொடங்கு. இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு தந்திருக்கின்ற எல்லாவற்றையுமே என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். மனநிறைவோடு ஒவ்வொரு உண்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே முன்னே வந்து நிற்க வேண்டும்.
நல்லது வரும் பொழுது, இந்த வாழ்க்கையில் நன்மைகள் எல்லாம் நடக்கும் பொழுது நிச்சயமாக எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகள் உன்னை தேடி வரும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு நம்பிக்கையான விஷயங்கள் அத்தனையும் உன்னை சுற்றி நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நாளைய தினம் முருகப்பெருமான் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றார். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகள் நடக்கப் போகின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு வெற்றியை அவர் உனக்கு கொடுக்கப் போகின்றார். இத்தனை காலமும் என் பிள்ளை கைவிட்ட ஒரு விஷயம், இத்தனை காலமும் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகி நின்ற ஒரு விஷயம் இப்பொழுது மீண்டும் உன்னுடைய கைகளுக்கே திரும்ப வரப்போகின்றது. நல்லது நடக்கும் என்று என் பிள்ளை நினைத்து நீ என்னவெல்லாம் யோசித்து வைத்திருந்தாயோ அதுவெல்லாம் உனக்கு மிக பெரிய நன்மைகளை நிச்சயமாக கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ அடைந்து விட்ட உன் வெற்றியை நிச்சயமாக நீ தெய்வத்திற்கே சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக வரத்தான் போகின்றது. அந்த அளவிற்கு மனமகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க முருகப்பெருமான் நினைத்து விட்டார் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் கொடுத்த வெற்றியை நீ நிச்சயமாக உன்னுடையதாக நிறைவாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். நான் உனக்கு கொடுத்த சந்தோஷத்தை நீ நிச்சயமாக உனதாக்கி விடத்தான் போகின்றாய். முருகப்பெருமானின் அன்போடும் அருளோடும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் இனிமேல் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷமான நேரத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கின்ற இந்த வாழ்க்கையை நினைத்து எப்பொழுதுமே நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருந்தால் போதும். மனது எண்ணிய ஒவ்வொரு எண்ணங்களையும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு ஈடேற்றி கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை புரிந்து கொள். நாளைய தினம் முருகப்பெருமானினுடைய உதவி உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தைப்பூச நாளில் அவரின் அன்பும் அருளும் நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை இந்த வாழ்க்கையில் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சர்வசாதாரணமான காரியம் அல்ல ஒருவரின் உதவியால் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடப்பது என்பது. அதிலும் குறிப்பாக நீ விரும்புகின்ற உன்னுடைய இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானிடத்திலிருந்து நீ வேண்டியதையெல்லாம் பெறப்போகிறாய் என்றால் அது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. நிறைவானதையெல்லாம் உனக்கு கொடுத்திட மன நிறைவான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்திட முருகப்பெருமானினுடைய அன்பும் அருளும் உன்னோடு சேர்ந்து உனக்கான வெற்றியை சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்பிக்கை வைத்த என் குழந்தை, தெய்வத்தினுடைய அன்பினால் என்றுமே நீ மகிழ்ச்சியோடு இருக்கத்தான் போகின்றாய். தெய்வத்தினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சி அடைய நீ தயாராக இரு. எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.